நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Infornet channel, the complete news portal.
Vasool Raja M B B S படத்தில் கட்டிப்பிடி வைத்தியங்கிற ஒரு முறையை உலகநாயகன் அறிமுகப்படுத்துவார். அந்த கட்டிப்பிடி வைத்தியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டிப்பிடித்து அரவணைப்பதன் மூலமாக வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்கலான்னு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. கட்டிப்பிடிப்பதுங்கிறது மன அழுத்தத்தை போக்க வழிவகை செய்யும்னு தெரிய வந்திருக்கு. வாழ்க்கை துணையோடு செலவிடும் நேரம் மகிழ்ச்சிக்குரியதாகவும் அந்த மகிழ்ச்சி பின்தொடர்வதற்கு அடித்தளம் அமைத்து கொடுக்கும் விதமாகவும் கட்டிப்பிடித்தல் பழக்கம் இருக்காம். கட்டிப்பிடித்தல் பழக்கத்தினால மேலும் சில நன்மைகளும் இருக்குது. அதை பற்றி நாம தெரிஞ்சுக்குவோம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும் ஆற்றல் அரவணைப்புக்கு இருக்குது. ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடிக்கும் போது ஆக்சிடோசின் ஹார்மோன் அதிக அளவு வெளிப்படும். நோய் தொற்றை எதிர்த்து போராட உதவும் ஹார்மோன்களுடைய உற்பத்தியும் அதிகரிக்கும். கட்டிப்பிடிப்பது நிம்மதியான தூக்கத்துக்கு வழிவகுக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசத்தோட அரவணைக்கும் போது மூளையோட செயல்பாடுகளில் சுறுசுறுப்பு அதிகமாகும். மூளை செல்களுக்கு பாதுகாப்பான சூழலும் உண்டாகும். பத்து நிமிடங்கள் கட்டிப்பிடிப்பது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். நன்றாக தூக்கத்தையும் வரவழைக்கும். தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு கட்டிப்பிடித்தல் பலன் கொடுக்கும். நிம்மதியாக தூங்கி எழ அவங்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கட்டிப்பிடிக்கிற சமயத்துல ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளும் உணர்வையும் இணக்கமான போக்கை கடைபிடிக்கும் தன்மையும் உண்டாக்கும். பொதுவாக ஆக்சிடோசின் ஹார்மோன் குறைவாக உள்ளவங்க நாள்பட்ட வலியால் அவதிப்படுவாங்க. கட்டிப்பிடிப்பதன் மூலம் ஆக்சிடோசின் ஹார்மோன் அதிகரிப்பதால் உடல்நலம் மேம்படும் அப்படின்னு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. சினிமாவில் பேசப்படுற நிறைய வசனங்களுக்கு பின்னாடி எவ்வளவோ உண்மைகள் இருப்பது நமக்கு லேட்டாக தான் தெரிய வருது போல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.